Welcome to 5 Minute Videos. Urban legends and creepy pasta சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது நியூசிலாந்தை சேர்ந்த மாவோரின்ற ஒரு பழங்குடியினர் மத்தியில் ரொம்பவே பிரபலமான ஒரு ஃபாக்லோரை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்ட் இயர்ஸ்ல நியூசிலாந்தை சேர்ந்த மாவோரின்ற ஒரு ட்ரைபோட ஹாக்கான்ற ஒரு செரிமோனியல் டான்ஸை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அந்த டான்ஸை நீங்க பார்த்து கூட இருப்பீங்க. இந்த ஹாக்கா டான்ஸ்ன்றது மாவோரி ட்ரைபோட கலாச்சாரத்துல கலந்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். இத ஆண் பெண் ரெண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுக்கான ட்ரெடிஷ்னல் காரணம் என்னன்னா, வேற வேற ரெண்டு ட்ரைப்ஸ் ஒன்னா சேரும்போதோ இல்ல சண்டையின் போதோ இல்ல அவங்களோட கம்யூனிட்டிக்குள்ள யாரையாவது புதுசா welcome பண்ணும்போது இந்த ஹாக்கான்ற செரிமோனியல் டான்ஸை அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ரீசெண்ட் இயர்ஸ்ல பர்த்டே பார்ட்டிஸ், வெட்டிங் செலிப்ரேஷன்னு பல்வேறு நிகழ்வுகளுக்காக இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ இவங்களோட ஹாக்கா டான்ஸை பத்தினது கிடையாது. பல காலத்துக்கு முன்னாடி இந்த ஹாக்கா டான்ஸை பெர்ஃபார்ம் பண்ண மாவோரி மக்கள் பார்த்து பயந்த ஒரு விஷயத்தை பத்தினது தான். பழங்குடிகளோட வாழ்க்கை முறைன்றது இப்போ ரொம்பவே மாறிடுச்சு. ஆனா 150-200 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் நிலைமை வேற மாதிரியானதா இருந்திருக்கு. வெளி உலக தொடர்பு எதுவும் இல்லாம அவங்க முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கை முறையை தான் பல காலமா அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்போ குறிப்பிட்ட நிலப்பரப்புல வாழக்கூடிய ஒரு பழங்குடிகளுக்கும் இன்னொரு பழங்குடிகளுக்கும் சண்டைன்றது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. அதுல பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. இப்படி ஏதோ 1-2 ட்ரைபுல உலகம் பூராவும் இது நடந்து வந்த ஒரு விஷயம்தான். ஏன் இப்பயுமே அமேசான் காடுகளோட டென்ஸான ஃபாரஸ்ட்ல வாழக்கூடிய சில வெளி உலக தொடர்பு இல்லாத ட்ரைப்ஸ்க்கு நடுவுல இன்னமும் இந்த மாதிரியான சண்டைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. பட் அவங்களோட வாழ்க்கையில இப்போ வெளியிருந்து யாரும் தொந்தரவு செய்வதில்லை. சண்டையோ இல்ல சமாதானமோ, they are living their own life. இப்படி ஒரு காலத்துல நியூசிலாந்துல வாழ்ந்த மாவோரியின மக்கள் பார்த்து பயந்த ஒரு விஷயம்தான் மயரோ. மாவோரிஸோட மித்தாலஜி ஸ்டோரிஸ்ல இந்த மேயரோஸ் பத்தி பல்வேறு கதைகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மேயரோஸ்னா என்னன்னு பார்க்கும்போது இவங்களும் மாவோரிஸ் மாதிரியே நியூசிலாண்டோட காடுகளை வாழ்ந்த ஒரு ஹியூமனாய்ட் கிரியேச்சர்னு குறிப்பிடுறாங்க. எஸ், இவங்க ஏதோ ஒரு ட்ரைபெல்லாம் கிடையாது, காடுகளில் வாழ்ந்த மனித உருவத்தை கொண்ட கிரியேச்சர்ஸா குறிப்பிடுறாங்க. மாவோரியின மக்கள் சொல்லக்கூடிய கதைகளின்படி பார்த்தா இந்த மாயரோஸ் எப்படி இருந்திருக்காங்கன்னா, ஆதிகால மனுஷன் பார்க்க எப்படி இருப்பானோ ஆல்மோஸ்ட் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் கொண்டிருந்ததா சொல்றாங்க. அதாவது உடல் முழுக்க ரோமங்களோட சாதாரண மனிதனோட உயரத்தை விட ரொம்பவே பெருசா நீல நீளமான கைவிரல்களோட பார்க்கவே பயமுறுத்துற மாதிரியான ஒரு தோற்றத்தோட இந்த கிரியேச்சர் இருந்ததா மாவோரி ட்ரைப்ஸோட பழைய கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதைகளை வச்சு இதோட தோற்றம் எப்படி இருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, இமயமலையில இருப்பதா சொல்லப்படுற எட்டின்ற உயிரினம் மாதிரியும் யூஎஸ் அண்ட் கனடாவில் இருப்பதா சொல்லப்படுற பிக் ஃபுட் அண்ட் சாஸ்குவாச் மாதிரியான உயிரினங்களோட தோற்றம் எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த மாயிரோஸ்ன்ற கிரியேச்சரும் இருந்திருக்கலான ஒரு தகவல் பின்னாட்கள்ல சொல்லப்பட்டுச்சு. இப்படி சொல்லப்படுற கதைகளின்படி பார்க்கும்போது ரொம்ப காலமாவே இந்த இரண்டு குழுக்களுக்கு இடையில மோதல்றது நடந்து வந்திருக்கு போல. ஆரம்பத்துல எல்லாம் மௌரியின மக்களால அந்த கிரியேச்சர்ஸை எதிர்க்க முடியாத ஒரு நிலை தான் இருந்திருக்கு. ஏன்னா அந்த கிரியேச்சர்ஸ் மாவோரி மக்களை விட ரொம்பவே பெருசா அதிக பலத்தோடு இருந்ததால அதை எதிர்கொள்ள முடியாம அந்த மக்கள் தொடர்ச்சியான இழப்புகளை சந்திச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த மாதிரியான டைம்ல மாவோரியின பெண்களை தூக்கிட்டு போய் கிராஸ் பிரீட் பண்ணதாவெல்லாம் கதைகள் போகுது. அப்படி பிறந்த குழந்தைகளும் ரொம்பவே உயரமா பட் மாவோரி ட்ரைப் மக்கள் மாதிரி உடல் அமைப்போட இருந்ததாவெல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் பிற்காலத்துல நடந்த விஷயங்கள். ஒரு கட்டத்துக்கு மேல மாவோரி இன மக்கள் புதிய புதிய ஆயுதங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹியூமனாய்ட் கிரியேச்சர்ஸ் கூட சண்டை போடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இடைவெளிக்கு அப்புறமா அந்த பகுதியில மாவோரி ட்ரைபோட கை ஓங்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால இந்த ஹியூமனாய்ட் கிரியேச்சர்ஸோட கான்ஃபிளிக்டும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கிரியேச்சர்ஸோட எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவா இருந்ததால அவை அடர்ந்த காடுகளை கொண்ட மலைகளுக்கு போய் அங்கேயே வாழ ஆரம்பிச்சிருக்கு. பட் மாவோரி இன மக்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவற்றை அழிக்க முடியல. ஏன்னா அந்த கிரியேச்சர்ஸ்க்கு இருந்ததா நம்பப்பட்ட மேஜிக் பவர்ஸ். மாவோரி மக்களோட கதைகளின்படி பார்க்கும்போது இவற்றோட உடல் பாகங்களை தனித்தனியா வெட்டி எடுத்துட்டாலும் அவை மறுபடியும் உடலோட ஒட்டி அதுக்கு உயிர் வந்துடுமா. சரிப்படுத்தவே முடியாத மோசமான காயங்களை ஏற்படுத்தினா மட்டும்தான் அவை சாகுன்ற மாதிரியும் கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனாலேயே என்னதான் மாவோரி ட்ரைபை சேர்ந்தவங்க அந்த கிரியேச்சர்ஸை அடர்ந்த காடுகளுக்குள்ள போக வச்சாலும் அவற்றின் மேல இருந்த பயம் ரொம்ப காலத்துக்கு போகாம அப்படியே தான் இருந்திருக்கு. அப்படி இருந்த சமயத்துல காடுகளுக்குள்ள தனியா போய் அந்த கிரியேச்சர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு அதை ஜெயிச்சு உயிரோட திருமணவங்க பற்றின கதைகளையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அதுல ஒரு கதை ரொம்பவே interesting கா இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த கதை எப்படி போகுதுன்னா, மாவோரி ட்ரைபை சேர்ந்த ஆண்கள் குழு ஒன்று வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள்ள போயிருக்காங்க. அப்போ ஏற்பட்ட ஒரு எதிர்பாராத பிரச்சனையால அந்த குழுவுல இருந்தவங்க தனித்தனியா பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்படி பிரிஞ்சு போனவங்கள அந்த குரூப்போட தலைவன் எதிர்பாராத விதமா ஒரு மாயரோ கிரியேச்சர் கிட்ட சிக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் நல்ல பலசாலியா இருந்ததால அந்த கிரியேச்சரை எதிர்த்து சண்டை போடவும் செஞ்சிருக்காரு போல. அந்த கிரியேச்சருக்கும் மாவோரியின தலைவருக்கும் ரொம்ப நேரம் நடந்த சண்டையின் முடிவுல அந்த லீடர் ஜெயிச்சிருக்காரு. அதை ஊருக்கு தெரியப்படுத்த அதோட தலையை வெட்டி தனியா எடுத்துட்டு போயிருக்காரு. அவர் அந்த தலையை எடுத்துட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த தலை தானா சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கு. நேரம் ஆக ஆக அந்த சத்தம் அதிகமாயிட்டே போனதாகவும் இதை பார்த்து பயந்து போன அந்த தலைவருக்கு தன்னோட கூட்டத்தை தான் இது கூப்பிடுதுன்னு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போயிருக்கு. சோ அந்த தலையை அங்கேயே போட்டுட்டு ஆட்களை கூட்டிட்டு வரலாம்னு சொல்லி இவர் பின்வாங்கிடுறாரு. சில மணி நேரங்கள் கழிச்சு ஆட்களோட திரும்பி வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது அவர் வச்சுட்டு போன இடத்துல அந்த தலை இல்லை. அதுக்கப்புறம் அங்க இருக்க வேண்டான்னு அந்த கிராமத்துக்கே அவங்க திரும்பி போயிருக்காங்க, அந்த தலைவரும் மற்றவர்களும். இது அங்க சொல்லப்படுற கதைகள்ல ஒரு கதை மட்டும்தான். இன்னும் இந்த மாதிரி இந்த மாவோரி மக்கள் சம்பந்தமாவும் அந்த ஹியூமனாய்ட் கிரியேச்சர் சம்பந்தமாவும் பல்வேறு கதைகளை நம்மளால அவங்களோட மித்தாலஜில பார்க்க முடியுது.
இதெல்லாம் மாவோரி ட்ரைபோட மித்தாலஜில இந்த மாயரோ ஹியூமனாய்ட் கிரியேச்சர் சம்பந்தமா சொல்லப்பட்ட கதைகள். சரி, மாவோரி மக்கள் நம்புன இந்த மாயரோ கிரியேச்சர் உண்மையாவே இருந்ததான்னு பார்க்கும்போது அதுக்கான சாலிடான ப்ரூஃப் எதுவுமே இது வரைக்கும் கிடைக்கல. ஏன்னா இந்த ஹியூமனாய்ட் கிரியேச்சர்ஸை மாவோரியின மக்கள் பார்த்து பல காலமானதா, அதாவது சில நூறு ஆண்டுகளாவதா கதைகள் இருக்கு. இப்படி சொல்லப்பட்ட கதைகளை தாண்டி நம்ப தகுந்த நேர்ல பார்த்த சாட்சிகள் யாருமே இப்போ உயிரோட கிடையாது. அவங்க இறந்து போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஹியூமனாய்ட் கிரியேச்சர் சம்பந்தமா சாலிடான ஒரு எவிடன்ஸ்ன்றது இப்ப வரைக்குமே கிடைக்கல. 18ஆம் நூற்றாண்டு வாக்குல ஐரோப்பியர்களும் நியூசிலாந்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்களும் இது வரைக்கும் இந்த மாயரோன்ற ஹியூமனாய்ட் கிரியேச்சர்ஸை பார்த்ததா பதிவு செய்யல. பட் இது பற்றின கதைகள்ன்றது அவங்க மூலமா தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. ஒரு தகவலின்படி என்ன சொல்றாங்கன்னா, மேபி கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமையே போன ஒரு புது வகையான ஹியூமனாய்ட் ஸ்பீசிஸா கூட அவை இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி எட்டி, பிக்ஃபுட், சாஸ்குவாச் எல்லாமே இப்ப வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் போல. ஸோ இதுதான் நியூசிலாண்டோட பிரபலமான ஃபாக்லோரான மாயரோன்ற ஒரு ஹியூமனாய்ட் கிரியேச்சரை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.